Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pancake எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம pancake mix powder எடுத்திருக்கோம். இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட கோதுமை மாவு இருந்தாலும், கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு இருந்தாலும் நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாவு மிக்சிங் பதிலாக. இப்போது நம்ம pancake mix five hundred கிராமில் டூ ஃபிஃப்டி கிராம் மட்டும் ஆட் பண்ணிக்கிடுவோம். மீதி டூ ஃபிஃப்டி கிராம் அப்படியே வச்சுக்கலாம். இது five hundred gram. First two fifty gram add பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் மீதி இருக்க டூ ஃபிஃப்டி கிராமையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Pancake மிக்ஸ் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு யூஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவோட மைதா மாவு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம pancake மிக்ஸை நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கட்டியும் இல்லாமல் கைட்டே கரைக்கனாலும் நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி pancake மிக்ஸை விக்ஸை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள். அந்த மாவை நல்லா பிணைஞ்சி விட்டீங்க அப்படின்னா நமக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. மாவை பிணைஞ்சி இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் ஆகட்டும். இப்போ நம்ம ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு டேபிள் ஸ்பூன் யூஸ் ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஈஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நான் ரெண்டு முட்டையை நல்லா உடச்சி எடுக்க போகிறேன். ரெண்டு முட்டையை நல்லா உடச்சி எடுத்துக்கோங்க. முட்டை உடைக்கிறப்ப அதில் தோல் விழுந்துச்சு அப்படின்னா அதையும் தூர எடுத்துக்கோங்க. ஈஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமும் சீனி போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம ஈஸ்ட்டுக்கும் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்து இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் மாதிரி பொங்கி நர நுரைச்சி பொங்கணும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா பீட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் pancake. இது இன்னும் நல்லா பீட் ஆகலை, நல்ல முறையாக வரணும். இந்த மாதிரி நல்ல பபுள்ஸ் வரணும். அந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம மத்து வச்சு கடையிற மாதிரி இப்படி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு தனியாக மிஷின் உண்டு. அந்த மிஷின் இல்லைங்கிறதுனால நம்ம இதை வச்சே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அது இருந்துச்சுன்னா நம்ம அதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட நம்ம இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நுர வரணும். முட்டையில் இந்த மாதிரி நல்ல பபுள்ஸ் வர்ற மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா உங்களால் ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே வச்சுக்கோங்க. ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகிருக்கும். இப்போது இப்போ நம்ம இந்த மாவில் முட்டையை சேர்க்க போகிறோம். கரைச்சி வச்ச மாவில் முட்டையை சேர்த்துக்கோங்க.
இப்போ கரைச்சி வச்ச மாவை முட்டையை சேர்த்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு பபுள்ஸ் வந்திருக்குன்னு. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு pancake நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு கூட ஈஸ்ட் இன்னும் சேர்க்கலை, மாவும் முட்டையும் தான் சேர்த்துருக்கோம். இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எதனால் இந்த மாதிரி பீட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் நல்லா நமக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும். நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா நல்லா நீங்கள் பீட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மாவை பீட் பண்ணதுக்கப்புறம் ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க ஈஸ்ட்டை அது கூட சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச ஈஸ்ட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் சீனியும் சேர்த்துருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஈஸ்ட் எதுக்காக சேர்க்கணும் அப்படின்னா இன்னும் நல்லா புளிப்பாகிறதுக்காக. இதை இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா ஆக்டிவேட் ஆயிரும். பேக்கிங் சோடா இருந்தால் அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற டூ ஃபிஃப்டி கிராம் மாவையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம மொத்தமாக போட்டு செஞ்சோம் அப்படின்னாக்கி நமக்கு பீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு மொத்தமாகவே சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவு கூடிடக்கூடாது, அதனால தான் இதை லாஸ்ட்டில் சேர்க்குறோம். மீதி இருக்கிற மாவை மீதி இருக்கிற மாவை நல்லா கெட்டியாக இந்த மாதிரி pancake ஊற்றுற மாதிரி, அதாவது நம்ம ஒரு சாதாரண தோசை ஊற்றுறதுக்கு எந்த மாதிரி வச்சுருப்போமோ அந்த பக்கம் வரத வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. ஈஸ்ட்டு சேர்த்துறதுனால நம்ம கூடுதலாக வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா மாவு பொங்கி வரும். நான் இன்றைக்கி ஒரு டென் மினிட்ஸ் தான் வச்சுருந்தோம், ரொம்ப நேரம் வைக்கலை. நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய மாவு கிடைக்கும். ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் வைக்கணும் ஈஸ்ட்டு சேர்த்ததுனால. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்களுக்கு போதுனால நீங்கள் போதுனா நீங்கள் டென் மினிட்ஸ் வச்சா போதும். இப்போ இதை ஒரு ten minutes ten to fifteen minutes வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேக்கிங் சோடா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. பேக்கிங் சோடா இல்லைன்னா பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பேக்கிங் பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. ஈஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்லா உப்பி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திரும்ப இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் நம்ம கூடுதல் நேரம் வச்சோம் அப்படின்னா இந்த பவுலே ஃபுல்லாகிடும், நிரம்பி வந்துடும். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அதுக்கேற்றாக்கில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். தோசை ஊற்றுற மாதிரி நம்ம pancake ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு பேனில் நம்ம pancake மாதிரி ஒரு தோசை ஊற்றியாச்சு. இப்போ சீஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சீஸை இந்த மாதிரி ஒரு சாப்பர் வச்சு அதில் நீங்கள் சீஸை இந்த மாதிரி திருவி போட்டுக்கலாம். சீஸ் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு சைடும் மாற்றிட்டுனாலும் நீங்கள் போடலாம். ஒரு சைடு மாற்றுறதுக்கு முன்னாடியே நீங்கள் போடனாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தான். சீஸ் எப்படி நீங்கள் சாப்பிட விருப்பமோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு நல்லா. இப்போ இதை இன்னொரு சைடு நல்லா மாற்றணும். ரொம்ப சீக்கிரத்துலேயே வெந்துடும், சாஃப்டாகவும் இருக்கும் இது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பேன் கேக்கை நம்ம மாற்றி போட்டாச்சு. ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பேன் கேக்கை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. திருப்பிட்டு மாற்றி பேன் கேக்கை மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு pancake ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான கிறிஸ்பியான pancake ரெடியாக இருக்குன்னு. இப்போ அதே மாதிரி இன்னொரு pancake மேலே சீஸ் போடலை, ரெண்டு பக்கம் மாற்றி போட்டதுக்கப்புறம் சீஸ் போட போகிறோம். இதே பேன் கேக்கை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஓவன்லேயும் செய்யலாம். இப்போ அதுக்காக ஓவனில் வைக்கிறதுக்காக அந்த கேக் ரெடி பண்ணுற பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, இல்லை பட்டர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் போட்ட pancake ரெடி ஆயிடுச்சு. பேன் கேக்கை பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு சீஸை மேலே இதே மாதிரி திருவி சேர்த்துக்கோங்க. சீஸை நல்லா சாப் பண்ணி இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சீஸ் மெல்ட் ஆகுற வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அப்போ தான் அந்த பேன் கேக்கு கூட அந்த சீஸ் மெல்ட் ஆகி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா சாப் பண்ணியாச்சு சீஸை. சீஸ் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, வெறும் பேன் கேக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ pancake ரெடி ஆகிடுச்சி. சீஸ் நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம நெய் தடவுன அந்த பாத்திரத்தில், அதாவது ஓவனுக்குரிய கேக் செய்கிற கண்ணாடி பாத்திரத்தில் மீதி இருக்கிற மாவை எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. உங்களுக்கு pancake மாதிரி தோசைக்கல்லை ஊற்றி சுடனாலும் நீங்கள் சுட்டுக்கலாம். அப்படி இல்லை ஓவனில் வச்சு செய்யணும் அப்படின்னா இதை அப்படியே நம்ம ஓவனுக்கு மாற்றிக்கலாம். கண்ணாடி பவுலுக்கு போட்டாச்சு. மேலே சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸை அதே மாதிரி நம்ம சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக திருவிட்டு நீங்கள் சீஸை அந்த பவுல் மேலே சேர்த்துக்கலாம். சீஸ் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நமக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே பாதாமை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி வச்சுக்கோங்க. பாதாமை அது மேலே சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம கேஷ்யூ நட் சேர்த்துக்கலாம். கேஷ்யூ நட்டையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கேஷ்யூ நட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ நட்ஸு வேறு எதுவும் உங்களுக்கு சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கேஷ்யூ நட்டும் பாதாமும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம ஓவனில் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. Five to ten minutes pre heat பண்ணதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் நம்ம வைக்க போகிறோம். இதை ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் நம்ம டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு twenty five to thirty minutes நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஓவனில் வைக்கணும். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வச்சாச்சு. இப்போ டைமிங் வந்து ஃபோர் மினிட்ஸ் இருக்கணும். Twenty to twenty five minutes வச்சோம் அப்படின்னா கேக் நல்லா பேக் ஆயிரும். அதாவது pancake நல்லா பேக் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஓவனில் கேக் பேக் ஆகும். இப்போ இன்னும் எயிட் செகண்ட்ஸ் இருக்குது. Seven second, six, five, four, three, two, one. இப்போ முடிஞ்சிச்சு. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் pancake ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ pancake நல்லா ஓவனில் வச்சு குக் பண்ணியாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேசாக சூடு இருக்கும், அதனால் நம்ம ஒரு துணியை வச்சு இறக்கி வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கீழே நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கணும். ஒரு கத்தி வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம ஓரத்தை ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. ஈஸியாக நமக்கு வந்துடும். கீழே நெய் சேர்க்கணும் இல்லை பட்டர் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு கீழே அந்த கண்ணாடி பாத்திரத்தில் ஒட்டாது, இல்லைன்னா அதில் ஒட்டிக்கிடும். அதனால தான் நம்ம நெய் சேர்க்குறோம். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். கே pancake ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொன்றிலையும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு சுகர் ஆட் பண்ணணும்னா நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இதில் சுகர் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நல்ல இனிப்பு சுவை அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் மாவு பிசைகிறப்பவே, அதாவது கொஞ்சம் கூடுதலாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ pancake ரெடி ஆயிடுச்சு. இதை நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாஃப் சர்க்கிள் மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னும் ஒரு ஹாஃப் சர்க்கிளில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நாலு பீஸ் கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Pancake recipe ரெடி ஆயிடுச்சு. ஓவன்லேயும் நம்ம செஞ்சாச்சு, பேன்லேயும் நம்ம யூஸ் பண்ணி செஞ்சாச்சு. Pancake ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான pancake recipe ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.